ஜெயலலிதா பாணியை பின்தொடரும் நம்ம தளபதி விஜய் அவர்கள். இதனால் வந்து தமிழக வெற்றி கழகம் ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் படைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஜெயலலிதா அவர்கள் என்ன பாணியை வந்து பின்பற்றாங்கன்னா, ஸோ ப்ரெஸ்ஸை யாருமே வந்து சந்திக்காமல் வந்து இருந்தாங்க. ஸோ ஜெயலலிதா அம்மாவை பார்ப்பதே வந்து சிரமம், அவங்கள பார்த்தாலே போதும் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து நினைத்தாங்க. அந்த அளவுக்கு வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு மிகப்பெரிய பவர் வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஜெயலலிதா அவர்கள் வந்து கடைசி 6 மாதம் மட்டும்தான் பிரச்சாரமே பண்ணுவாங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது. அப்படி அந்த கடைசி 6 மாதம் பண்ணும்போதும் அது ஒரு மிகப்பெரிய இம்பேக்டாக கிரியேட் பண்ணி ஆட்சியே மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கு மிகப்பெரிய பவர் வந்து இருந்துச்சு, தன்னோட ஃபேஸ்க்கு வந்து பவர் இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் விஜய் அவர்கள் பின்பற்றி போகிறார்கள். கடைசி ஒரு 8 மாதம் மட்டும் விஜய் அவர்கள் பிரச்சாரம் வந்து மேற்கொள்ள போகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மக்களை சந்திக்காம, அதாவது வேன்ல இருந்தே பிரச்சாரம் வந்து பண்ண போறாங்க, கீழே இறங்க மாட்டாங்க. ஜெயலலிதா அம்மாவும் கீழே இறங்குறது கிடையாது. அதை தொடர்ந்து வந்து ஜெயலலிதா அம்மா அவர்கள் தன்னோட முதல் பிரச்சாரத்தை, அதாவது ஒவ்வொரு டைமும் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஸோ தன்னோட முதல் பிரச்சாரத்தை வந்து திருச்சியிலிருந்து ஆரம்பிப்பாங்க. ஏன்னா வந்து அதுதான் வந்து தமிழகத்தோட மையப்பகுதி. ஸோ திருச்சியிலிருந்து ஆரம்பித்து அது வந்து ஜெயலலிதா அவர்களோட வெற்றி மேடையா, வெற்றி தொகுதியாக பார்க்கப்படுகிறது. ஸோ அதே மாதிரி தான் விஜய் அவர்களும் வந்து திருச்சியிலிருந்து தன்னோட பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிக்க போகிறார்கள். ஸோ திருச்சி, ஸ்ரீரங்கம், அதுக்கப்புறமா வந்து அடுத்தடுத்து 2 மாவட்டங்களை கவர போகிறாங்க. கிட்டத்தட்ட வந்து 3 முறை வந்து விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் வந்து செய்ய போகிறார்கள். முதல் 100 நாட்கள், இரண்டாவது 100 நாட்கள் அப்படிங்கிற ஷெடியூல் வந்து பிரித்திருக்காங்க. ஸோ ஜெயலலிதா அவர்கள் எப்படி வந்து பிரஸ்ஸை சந்திக்காமே வந்து மக்களை வந்து கவர்ந்தாங்களோ அதே மாதிரி பிரஸ்ஸை சந்திக்காம தவிர்த்து கொண்டு வருகிறார் விஜய் அவர்கள். ஸோ ஜெயலலிதா அவர்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஃபேன் பேஸ் வந்து இருந்துச்சோ, ஃபேஸ் பவர் வந்து இருந்துச்சோ, அதே ஃபேஸ் பவர் விஜய் அவர்களுக்கும் இருக்கு. ஜெயலலிதா அவர்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஏதாவது சின்ன விஷயம் பேசினாலும் எதிர்கட்சிகள் வந்து பயப்படுகிறதோ அதே மாதிரி விஜய் அவர்கள் ஏதாவது சின்ன விஷயத்தை பற்றி பேசினாலும் எதிர்கட்சிகளுக்கு அச்சம் வந்து ஏற்படுகிறது. அந்த அளவுக்கு ஜெயலலிதா பாணியை வந்து விஜய் அவர்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். இது எந்த அளவுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் உதவும் அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி தான்.